எட்டாம் வகுப்பு தமிழ் புக்கு புதுசில் வந்து பாரதியார் ஃபஸ்ட் இயர்லேயே ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அது என்ன, அதில் வந்து அவரை பற்றின தகவல் கொடுத்துருக்குறாங்க. கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு பன்முக ஆற்றல் கொண்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். இவர் வந்து இந்தியா, விஜயா முதலான இதழ்களை வந்து நடத்தி விடுதலை போராட்டத்துக்கு வித்திட்டவர் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இவர் வந்து கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர். அப்புறம் இவர் வந்து சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் வந்து பாரதிதாசன் புகழ்ந்துள்ளார். அப்புறம் இந்த பாட்டு வந்து பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் மொழி வாழ்த்து அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இதில் பாரதியார் நடத்திய இதழ்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா, விஜயா. இவரோட உரைநடை நூல்கள் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா சந்திரிகையின் கதை, தராசு அப்படிங்கிற உரைநடை நூல்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு யார் வந்து பாரதியாரை புகழ்ந்திருக்கிறாங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் தான் வந்து பாரதியாரை இப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறாரு. அப்புறம் இந்த பாட்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் தமிழ் மொழி வாழ்த்து அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.